Hi, welcome to Sangeetha health spot. இப்போ வந்து அக்யூபஞ்சரில் நம்ம வந்து கைகளில் இருக்கும் சக்தியோட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாரும் கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு நிறைய மேடைகளில், சினி ஃபீல்டில், இல்லை நிறைய பேசும் மேடைகளில் எல்லா இடத்துலையும் வந்து கிளாப்ஸ் பற்றி நிறைய சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு கற்றுத்தர இடத்துல பார்த்தீங்கன்னா எஜு எஜுகேஷனோட அந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைகளையும் மீட்டிங்க்கு வர வச்சுட்டு கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க. எதுக்கு கிளாப் பண்ண சொல்கிறாங்க? அப்பவும் சொல்லுவாங்க, கிளாப் பண்ணிங்கன்னா நல்லா ஹெல்த், நல்ல ஹெல்த்துக்கு நல்லது, தூக்கம் வராது. ஸோ நடுவில் நடுவில் கிளாப் பண்ண சொல்லுவாங்க. நிறைய லாங் டேர்மாக மீட்டிங் உட்கார இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளாப்ஸை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ கிளாப் பண்ணுங்க, ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இன்டர்வெல்ல கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க. அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காகவும் கிளாப் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கிளாப் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான சூட்சுமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைகளில் இருக்கக்கூடிய அக்யூப்ரெஷர் புள்ளிகள் தான். அக்யூப்ரெஷர் புள்ளிகளில் கிளாப் பண்ண என்ன நடக்கும்? அதில் அக்யூப்ரெஷர் ஆகுது இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸுமே ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ எல்லா ஆர்கன்ஸுமே சக்தியோட்டம் ஆக ஆரம்பிக்கும் போது லிவரு, லங்ஸு, கிட்னி எல்லா இடத்துலையும் பிளட் சர்க்குலேஷன் வரும். இப்படி இப்படி அமுத்தும் போது என்ன சர்க்குலேஷன் கிடைக்குமோ கிளாப் பண்ணும்போது அதே சர்க்குலேஷன் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இப்படி எல்லாம் பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்னன்னா பிளட் சர்க்குலேட்டரி என்ன ஆகுது அந்த ஆர்கன்லேயே இருக்கிறது இல்லை. இப்படி பண்ணும்போது அது எல்லாமே நம்மளுடைய பிரெயினுக்கு ரீச் ஆகி நம்மளை தெளிவாக அட்டென்ஷனாக கவனிக்க வைக்கும். இப்படி ஒரு அட்டென்ஷன் அங்கே கிடைச்சி அவங்க தூக்க நிலைமையிலேருந்து டீப்லேருந்து அந்த நார்மல் ஸ்டேட்டுக்கு அவங்க வருவாங்கங்கிறதுக்காகத்தான் நம்மளை எல்லாரும் கிளாப் பண்ண சொல்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? நம்மளுக்கு தூக்கம் வரும்போதும் நம்ம படிக்கும்போது செய்யும்போது கையில் இருக்கக்கூடிய அக்யூப்ரெஷர் புள்ளிகள் எல்லாத்தையுமே ஏன் ஆக்டிவேட் பண்ணணும்? ஸோ கிளாப் பண்ணணும். மருதாணி வைக்கிறோம், ரிங்கு போடுறோம், வளையல் போடுறோம், எல்லா இடத்துலையும் கைகளில் இருக்கக்கூடிய சக்திகள் அதிகம். ஏன்னா எல்லாமே குவிஞ்சு கைகளில் இருக்கிறதால நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய அக்யூபஞ்சர் புள்ளிகளுக்கு அவ்வளவு சக்தி அதிகம். அதனால தான் எல்லாம் கிளாப் பண்ண சொல்றாங்க. ஸோ பிரெயின் பாயிண்ட் அதில் கவர் ஆகுது, முத்ராஸ் இதில் பண்றாங்க, நிறைய விஷயம் பரதநாட்டியத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாவனைகள் எல்லாமே பண்றாங்க. தாய்ச்சியில பார்த்தீங்கன்னா அதுல மாதிரி பண்றாங்க. சிங்காங்ல பார்த்தீங்கன்னா கைகள் மூலியமா சக்திகளை வந்து கட்டுப்படுத்த, அதிகப்படுத்த எல்லாமே பண்ண முடியும். அப்படிங்கிறதால தான் நம்ம கைகளை தட்டுறோம். கைகளில் அவ்வளோ சக்தியோட்டங்கள் இருக்கு. ஸோ கைகள் என்பது அக்யூப்ரெஷரின் முக்கியமான சக்தியோட்டம் முடிச்சுக்கள் சேரும் இடம். அதனால தான் இவ்வளோ பவர்ஃபுல். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம லிங்கை எல்லாத்துக்கும் அனுப்பிச்சுடுங்க. எல்லாரும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம், பை பை.